தன்னம்பிக்கை என்பது தவறல்ல. கான்ஃபிடென்ஸ் என்கிறது நல்லது, நிச்சயமாக வேணும். இந்த உலகத்தில் நம்ம ஜீவிப்பதற்கு, நடப்பதற்கு, ஏன் ஊழியம் செய்வதற்கு கூட பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கான்ஃபிடென்ஸ் என்பது, ஒரு தைரியம் என்பது வேணும். அநேகர் சத்தியத்தை அறிந்திருப்பார்கள், தைரியமாக பேச மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் சத்தியத்தை பேசும் பொழுது பிரச்சனைகள் உண்டாகும். சத்தியத்தை பேசும் பொழுது பார்த்தீங்கன்னா சத்தியத்திற்காய் நிற்க வேண்டியிருக்கும். அநேகரை பார்த்தீங்கன்னா எதிர்க்க வேண்டியிருக்கும். ஏன்னா சத்தியத்திற்காக அல்லவா? You cannot compromise. சத்தியத்திற்காக நீங்க என்ன பண்ண முடியாது, சில காரியங்களை விட முடியாது. சத்தியம்னா இப்படிதான் என்று சொல்ல வேண்டும். அப்படிதான் பார்த்தீங்கன்னா வேதத்திலே காணப்படுற அத்தனை ஊழியக்காரர்களும் என் ஆண்டவராகிய இயேசு Christ ஊழியனாக செயல்பட்ட பொழுதும் அவர் இருந்தார் என்று சொல்லி நம்ம வேதத்திலே நம்ம வாசிக்கிறோம். அதன் அடிப்படையில தன்னம்பிக்கை என்பது தவறான ஒரு காரியம் அல்ல. ஆனால் அந்த தன்னம்பிக்கை அதீத தன்னம்பிக்கையாக, ஓவர் கான்பிடன்ஸாக ஒரு மனிதனுக்கு போய்விடக்கூடாது. முக்கியமாக தேவ பிள்ளைகளுக்கு போய்விடக்கூடாது. அப்ப தன்னம்பிக்கை என்பது தேவன் மேல் வைக்கிற நம்பிக்கையில, அவர் வார்த்தையின் மேல் வைக்கிற நம்பிக்கையின் அடிப்படையில உண்டாக வேண்டும். இல்லை என்று சொன்னால் அது சுயத்தின் மேல் வைக்கிற நம்பிக்கையாகி விடும் என்பது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். தாவீது சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஒன்பதுல எப்படி பேசுகிறார்? உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். இதை வாசிக்கும் பொழுதே ஆஹா, ரொம்ப ஓவர் கான்பிடன்ஸ் ஐயா இவருக்கு அப்படின்றதை போல நமக்கு தோன்றும். இல்லவே இல்லை. அவர் என்ன சொல்லுகிறார் சொன்னால், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன். எனக்கு உண்டாயிருக்கிற இந்த கான்பிடன்ஸ், இந்த தைரியம், இந்த நம்பிக்கை என் தேவனால் எனக்கு உண்டாயிருக்கிறது. அவர் என்னோடு கூட பேசினபடினால, அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற உணர்வு எனக்கு இருக்கிறபடினாலே உண்டாயிருக்கிறது என்று சொல்லி அவன் ஆரம்பிக்கும் போது நீங்க பார்ப்பீங்க, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். கான்ஃபிடென்ஸ் தான். லுக்ஸ் லைக் ஓவர் கான்ஃபிடென்ஸ், ஆனால் இது ஓவர் கான்ஃபிடென்ஸே கிடையாது. தேவன் மேல வைத்திருக்கிற நம்பிக்கையின் அடிப்படையில வருகிற வார்த்தைகளாக அவைகள் காணப்படுகிறது. பவுல் அப்போஸ்தலன் பிலிப்பியர் நான்கு பதிமூணுல இப்படி சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற Christ வினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. பவுலால எல்லாத்தையும் செய்திட முடியுமா? அப்படி அல்ல. அவனுக்கென்று ஆண்டவர் வைத்திருக்கிறதான காரியங்கள் மிக பெரிதாய் காணப்பட்டது. ஆனால் அவனுக்கு ஒரு தைரியம் காணப்பட்டது, ஒரு நம்பிக்கை காணப்பட்டது. என்ன தெரியுமா? என்னை பலப்படுத்துகிறவர் கர்த்தர், என்னை பலப்படுத்துகிறவர் என்னோடு கூட இருக்கிறவர், Christ வினாலே எல்லாவற்றையும், எனக்கு நியமிக்கப்பட்ட எல்லாவற்றையும், என்னிடத்தில் எதிர்பார்க்கப்படுகிற எல்லா காரியத்தையும், தேவன் விரும்புகிற எல்லாவற்றையும் என்னோடு கூட இருக்கிற Christ வினாலே, என்னை பலப்படுத்துகிற Christ வினாலே செய்கிறதற்கான பலன் எனக்கு உண்டு என்று சொல்லும் பொழுது it's not over confidence. அது ஆண்டவர் மேல வைத்திருக்கிறதான நம்பிக்கை, அவர் சொன்ன வார்த்தையின் அடிப்படையில பிறக்கிறதான ஒரு வார்த்தையாக காணப்படுகிறது. யோசுவாவிடத்துல ஆண்டவர் யோசுவா ஒன்று ஆறுல அவனோடு கூட பேசுகிறார்.
அவனை நடத்தினதான, இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினதான மோசே அவன் மரித்த பின்பு யோசுவாவை ஆண்டவர் என்ன பண்ணார்? அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மேல நியமித்த பொழுது அவனிடத்துல பேசுகிறார், பலங்கொண்டு திடமனதாயிரு, இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவா. பயந்து போயிருப்பான் இல்லையா, இப்படிப்பட்டதான இவ்வளோ பெரும் கூட்டத்தை நான் எப்படி நடத்துவேன் என்று சொல்லி. மோசேயினுடைய கீழே இருந்து பாத்தீங்கன்னா அவன் ட்ரெயின் ஆகப்பட்டவன். அவன் பாத்தீங்கன்னா எல்லா காரியங்களையும் கற்றுக்கொண்டு வளர்ந்தவன் தான். ஆனாலும் மிகப்பெரிய கூட்டத்தை அவன் சமாளிக்க வேண்டும், அவர்களுக்கு தலைவனாய் காணப்படணும், ஆண்டவர்களுடைய தேசத்தை சுதந்திரிக்கணும், அவர்களுக்கு இதை பங்கிடணும் என்ற பெரிய வேலை அவனுக்கு முன்பாய் காணப்பட்ட போது நடுங்கி இருப்பான், கலங்கி இருப்பான். எப்படி இதை செய்ய போகிறோம், திகில் உண்டாயிருக்கும். பாருங்க, ஆண்டவர் அவனோடு கூட பேச ஆரம்பிக்கிறார். பலங்கொண்டு திடமனதாயிரு, இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய். இந்த ஆண்டவர் அவனுக்குள்ள கான்பிடன்ஸை கொடுக்கிறாரு, தைரியத்தை ஊட்டுகிறார், நம்பிக்கை செலுத்துகிறார். யோசுவா ஒன்று ஏழு வாசிக்கிறோம். என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின் படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. பாருங்க, அப்ப பலங்கொண்டு திடமனதாயிருப்பதற்கு ஆண்டவர் அடிப்படையான ஒரு காரியத்தை சொல்றார். அவருடைய வார்த்தை, அவர் மேல வைக்கிறதான நம்பிக்கையின் அடிப்படையில, அவர் நமக்கு போதிக்கிற காரியங்களின் அடிப்படையில நம்முடைய நம்பிக்கை உண்டாயிருக்க வேண்டும். பலங்கொண்டு திடமனதாயிரு என்று சொல்லுகிறவர் இந்த வார்த்தைகளை மாத்திரம் விட்டுட்டு நீ இப்படி அப்படி போறதுக்கு பார்க்காத என்று சொல்லி கவனமாக செவி கொடுக்கிறதற்கு நீ என்ன பண்ண, மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு, நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலதுபுறமும் இடதுபுறமும் விலகாதிருப்பாயாக என்று சொல்கிறார். திரும்பவும் ஒன்பதாம் வசனத்துல பேசுகிறார், நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். வேறு யார் தேவனாகிய கர்த்தர்? பேசுகிறவர் தான். வாசிக்கிறவங்களுக்கு இன்னொரு தேவனாகிய கர்த்தர். இப்படிதான் திரித்துவம் எல்லாம் உண்டானது, இப்படிதான் தேவன் ரெண்டு பேர் என்பதெல்லாம் உண்டானது, இப்படிதான் தேவன் என்பவர் வர முடியாது என்கிறதான பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கள்ள உபதேசங்கள்லாம் மனுஷர்களுக்குள்ளாக வந்து நம்பி கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவர் பேசுகிறார், பேசுகிறவர் தான் சொல்றாரு உன்னோடு கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லுகிறவர் இன்னொருத்தர் இருப்பார் அப்படின்ற மாதிரி பேசுறார். இன்னொருவர் அல்ல, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். திரும்பவும் பாத்தீங்கன்னா அவனை உற்சாகப்படுத்துகிறார், அவனுக்குள்ளாக பாத்தீங்கன்னா நம்பிக்கையை போடுகிறார், தைரியமா இருக்க சொல்லுகிறார், பி கரேஜியஸ் அப்படின்னு சொல்லுகிறார், ஸ்ட்ராங் ஆயிரு அப்படின்னு சொல்லுகிறார். சரி, வாசிக்கலாம் ஒரு அற்புதமான வார்த்தை. ஏன் இதை அதிகமா நான் வாசித்தேன் என்று சொன்னால், தி கான்பிடன்ஸ் என்பதற்கு ஒரு அருமையான ஒரு வார்த்தையாக அது காணப்படுகிறது. அது கர்த்தர் மேல வைக்கிறதான கான்பிடன்ஸா இருந்தா அது வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே ஓவர் கான்பிடன்ஸ் ஆகாது. அப்ப ஓவர் கான்பிடன்ஸ் என்கிற வார்த்தையை நம்ம அடிக்கடி பயன்படுத்துவோம். அது எதன் அடிப்படையில் வருகிறது தெரியுமா?
நம்ம மேல நாம வைத்துக் கொள்ளுகிற நம்பிக்கையின் அடிப்படையில உண்டாகிறதான பேச்சுக்கள் அது எப்பயுமே ஃபெயிலியர்ல கொண்டு போய் அது விடுகிறதா இருக்கும். ஆனால் ஆண்டவர் மேல வைக்கிறதான விசுவாசத்தின் அடிப்படையில, அவர் சொன்ன அந்த வார்த்தையின் அடிப்படையில உண்டாகிறதான அந்த கான்பிடன்ஸ் ஒருபொழுது நம்மளை கீழே தள்ளுகிறதாக இருக்காது.